ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிறதுக்கு ஒரு சேல் டீடு சேல் அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த சேல் அக்ரிமெண்ட் போடுறபடி ப்ராப்பர்ட்டி அந்த விற்பவர் அதை வந்து சேல் டீல் போட்டு தர மாட்டேங்கிறாரு, சோட மறுக்கிறார். ஸோ அதுக்கிடையில் வந்து அவரே என்ன பண்ணுறாரு, நான் வந்து சேல் அக்ரிமெண்ட்டை நான் கேன்சல் பண்ணுறேன்னு கேன்சலேஷன் பண்ணிடுறாரு. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீங்கள் வந்து எனக்கு இந்த சேல் அக்ரிமெண்ட் படி சூட்டு எனக்கு போடுறேன், போடு சூட் ஃபைல் பண்ணுறீங்க, எனக்கு சேல் அக்ரிமெண்ட் படி எனக்கு வந்து சேல் டீட் எழுதி கொடுக்கல, எனக்கு சேல் டீட் எழுதி கொடுங்க, சேல் டீட் எழுத சொல்லி கோர்ட்டு உத்தரவிடுங்க, இல்லை கோர்ட்டே எனக்கு சேல் டீட் போட்டு கொடுங்க. Suit for specific performance of the contract, அதான் நிறைவேற்றும் இந்த சேல் அக்ரிமெண்ட்டை நிறைவேற்றுவதற்காக ஒரு வழக்கு தொடுக்குறீங்க, ஓஎஸ் ஃபைல் பண்ணுறீங்க. எனக்கு வந்து suit for specific performance of the contract, எனக்கு வந்து இந்த சேல் டீட் நீங்களே போட்டு கொடுங்க அப்படின்னு ஒரு சூட் ஃபைல் பண்ணுறீங்க. ஸோ ஏற்கனவே அவர் வந்து இந்த சேல் அக்ரிமெண்ட்டு படி சேல் டீடு போட மறுப்பதோடு அவர் வந்து அந்த சேல் அக்ரிமெண்ட்டை ஒரு கேன்சலும் பண்ணிடுறார். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் வந்து சூட் ஃபைல் பண்ணுறதா என்ன மாதிரி சூட் ஃபைல் பண்ணணும், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி லேட்டஸ்ட் SupremeCourt JUDGEMENT என்ன சொல்லியிருக்காங்க அதை தான் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் RaziaqAli. இப்போ இந்த வழக்கில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வந்து வழக்கு நம்ம சொல்ல போகிற வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9/2025 LiveLaw page வந்து SupremeCourt 378. இந்த கேஸ் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Sangeeta Simba versus Bhavana Bandaraj and another. இந்த வழக்கில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேல் அக்ரிமெண்ட் போடுறாங்க. சேல் அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் அந்த விற்பவர் வந்து அவர் வந்து பண்ணி கொடுக்க மாட்டுறார், சேல் டீடு போட்டு தர மாட்டுறார். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அதோடு இல்லாமல் நான் அந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறேன்னு கேன்சலும் பண்ணிடுறாரு. கேன்சலேஷன் பண்ணால் இவங்க அவராக ஒன்று நோட்டீஸ் அனுப்பிச்சு கேன்சல் பண்ணிடுறேன்னு கேன்சலும் பண்ணிடுறாரு. கேன்சல் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து யார் வாங்க போகிறாரோ அவர் வந்து கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு அவர் இது மாதிரி சேல் அக்ரிமெண்ட் போட்டார், சேல் அக்ரிமெண்ட் போட்டபடி எனக்கு வந்து சேல் டீடு எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாரு, சொத்தை விற்பனை பண்ணி தர மாட்டேங்கிறாரு, அதனால் எனக்கு வந்து கோர்ட்டு வந்து எனக்கு வந்து அந்த சேலீடு அவர் போட சொல்லி உத்தரவு போடுங்க, அப்படி இல்லை அவர் சேலீடு போட்டு தர மறுக்கும் பட்சத்தில் நீதிமன்றமே எனக்கு வந்து இந்த சொத்தை கிரையத்தை செய்து கொடுத்து எனக்கு சொத்தை எனக்கு என் பேரில் பேர் மாற்றி கொடுங்க, சேலீடு போட்டு கொடுங்க அப்படின்னு ஒரு ஃபைல் பண்ணுறாரு. அந்த கேஸ் பேர் suit for specific performance of the contract. அது நிறைவேற்று மனு. அந்த இந்த கோர்ட் இந்த கேஸ் வந்து சேல் அக்ரிமெண்ட்டு படி எனக்கு சொத்தை எனக்கு கிரையம் பண்ணி கொடுங்க, suit for specific performance வந்து கான்ட்ராக்ட் ஃபைல் பண்ணுறாரு. இந்த வழக்கில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, அந்த கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் வந்து இந்த அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுறார்.
இப்போ இந்த வழக்கில் இவர் வந்து பிளைன்டிஃப், அதை வாதி, அதாவது யார் சொத்து வாங்க போகிறாரோ அவர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு வந்து சொத்தை எழுதி என் பேரில் மாற்றி கொடுங்க, என் பேரில் கிரைம் செஞ்சு கொடுங்கன்றது மட்டும்தான் கேட்குறாரே தவிர, அவர் வந்து இந்த கேன்சலேஷன் பண்ணான்ற விஷயத்தை வந்து அதை அதுக்கு எதிராக எந்த விதமான ஒரு பரிகாரமும் கேட்கல. இந்த வழக்கில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் SupremeCourt டில் ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து சேல் அக்ரிமெண்ட் உங்களுக்கு போட்டிருக்காருன்றது ஒரு ஓகே, அதுக்காக நீங்கள் SpecificPerformance of contract போட்டிருக்கீங்க. ஆனால் அதுக்கு இடையே ரெண்டுக்கு நடுவில் ஒன்று நடந்திருக்கு. இந்த சேல் அக்ரிமெண்ட்டை அவர் கேன்சலேஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த நீங்கள் ஃபைல் பண்ணல சூட்டில் நீங்கள் வந்து அந்த கிரயம் பத்திரம் எங்கள் பேரில் பண்ணி கொடுங்க, suit for specific performance of contract மட்டும்தான் நீங்கள் போட்டிருக்கீங்களே தவிர, அந்த கேன்சலேஷனை பற்றி நீங்கள் எந்த விதமான ஒரு அதுக்கு எதிராக நீங்கள் எந்த விதமான ஒரு பரிகாரமும் கேட்கல. இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் அதுக்கு எதிராக நீங்கள் பரிகாரம் ஒன்று கேட்டிருக்கணும். என்ன பரிகாரம் கேட்டிருக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த அவர் வந்து இப்படி கேன்சலேஷன் பண்ணது தப்பு, சட்டத்துக்கு புறம்பானது, அதனால் அந்த கேன்சலேஷன் செல்லாது, கேன்சல் சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்ற ஒரு ப்ரேயரையும் நீங்கள் கேட்டிருந்துக்கணும். ஸோ அந்த கேன்சலேஷன் பண்ணது தப்பு, அது சரியில்லை, அது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்றத கோர்ட்டு டிக்ளேர் பண்ணால் மட்டும்தான் அந்த சேல் அக்ரிமெண்ட்ன்றது வேலிட் ஆகும். அப்போ தான் நாங்கள் கோர்ட் வந்து உங்களுக்கு சேல் அக்ரிமெண்ட் படி உங்களுக்கு சேல் டீட் போட்டு கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுக்க முடியும். நீங்கள் இந்த சேல் அக்ரிமெண்ட்டை ரத்து செய்ததுக்கு எதிராக நீங்கள் எந்த விதமான ஒரு பரிகாரமோ, அதை வாய்டுன்னு சொல்லியோ அல்லது கேன்சலேஷன் பண்ண சரியில்லைன்னு சொல்லியோ, அது வந்து அதுக்கு சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லியோ ஒரு எந்த விதமான பரிகாரமும் கேட்காத பட்சத்தில் இப்போ கோர்ட்டும் அது மாதிரி வந்து செல்லாது வாங்காதுன்னு சொல்லவும் முடியாது. அதனால உங்களுக்கு இந்த நீங்கள் ரெண்டாவது ப்ரேயர் கேட்கறதுனால இந்த சேல் அக்ரிமெண்ட்டை ரத்து பண்ணது வந்து எதிராக நீ எந்த விதமான பரிகாரமும் கேட்காதனால உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த சேல் வெறும் suit for specific performance of contract அது செல்ல அந்த மாதிரி வழக்கை நாங்கள் உங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியாது. நீங்கள் இந்த மாதிரி சேல் அக்ரிமெண்ட்டை ரத்து செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி பரிகாரம் கேட்காதனால சொத்தை எங்களுக்கு எழுதித்தாங்க, கிரயம் பண்ணி கொடுங்க, specific suit for specific contract கேட்குறத நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி SupremeCourt வந்து இந்த கேஸை, இந்த ஜட்ஜ்மெண்ட் கேஸை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. Suit for specific performance contract வந்து ஒரு டிஸ்மிஸ் ஆகிடுது. ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதே மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் ஸோ ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டு சேல் அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் அவங்க பார்ட்டி வந்து அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணி ஒரு கேன்சலேஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கேன்சலேஷனுக்கு எதிராகவும் நீங்கள் வந்து ஒரு பரிகாரம் கேட்கணும் கோர்ட்டில். அதாவது கேன்சலேஷன் பண்ணது தப்பு, அது செல்லாது, சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்ற ஒரு ப்ரேயரையும் கேட்டு எனக்கு சொத்தை எங்கள் பேரில் எழுதி கொடுங்க அப்படின்னு ஒரு கேட்டிங்கன்னா மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டோ அந்த கோர்ட்டு வந்து உங்களுக்கு நீ கேட்ட ரெண்டு பரிகாரத்தை, அதாவது இந்த கேன்சலேஷன் பண்ணது தப்புன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த கோர்ட்டுக்கே அது வந்து சேல் அக்ரிமெண்ட் படி உங்களுக்கு சேல் டீடு போட்டு கொடுக்கறதுக்கோ அதிகாரம் கூட உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி suit for specific performance contract போடுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஏதாவது கேன்சலேஷன் இஷ்யூ நடந்ததுன்னா அந்த கேன்சலேஷனுக்கு எதிராக ஒரு declaration suit the Suit to declare that the cancellation is null and void, அது செல்லாது, என்ஃபோர்ஸபிள் கிடையாது அப்படின்னு ஒரு ப்ரேயரையும் கேட்டுட்டிங்கன்னா இந்த ரெண்டு ப்ரேயரும் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குன்றதான் இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். ஏராளமான வீடியோ இருக்குது. சட்டம் ரசியாக் சட்டம் அறிவோன்ற தமிழ் சேனலும் Raziaq Law Tube போன்ற இங்கிலீஷ் சேனல் இருக்குது. அதையும் தொடர்ந்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு டைம் பெர்மிட் பண்ணால் உங்களோட சந்தேகங்களையும் உங்களுக்கு தேவையான சட்ட ஆலோசனைகளையும் என்னால் முடிந்தால் உங்களுக்கு வழங்குகிறேன். அடுத்த ஒரு நல்ல டாப்பிக்கோட உங்களிடம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் RaziaqAli. நன்றி, வணக்கம்.